வணக்கம். Banumathy Guru கிச்சன்லேருந்து பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Friends and relatives, brother sisters and என்னோடய குழந்தைகள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன சிம்பிளான ஒரு சட்டுன்னு அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டுக்கு ஆனால் முன்னாடி ப்ரிப்பரேஷன் இருக்கணும். கம்பை வந்து இதில் ஒரு டம்ளர் வந்து நல்லா நைட்டு கழுவிட்டு ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கம்பு வந்து நிறைய கால்சியம் இருக்கிறது எல்லாருமே படிச்சிருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை வந்து எப்படி சிம்பிளாக செய்யணுன்றதை நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். கம்பை வந்து நைட்டு ஊற போட்டு நல்லா கழுவி ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதை வந்து குக்கரில் வச்சு வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் சிம்பிளாக தாளிக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, ஜீரகம், உப்பு இது மட்டும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு தாளிப்பு கொடுத்து அதை அப்படியே நம்ம டக்குன்னு கப்பில் போட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு அர்ஜென்ட்டாக வெளியே போகணுன்னா கூட போய்க்கலாம். இது வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதை ஊற வச்ச கம்பை வந்து நம்ம அப்படியே போட்டு இதில் ஒரு டம்ளர் எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன், இருநூறு அளவு. இதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு மூணு டம்ளர் இதில் ஒரு அதாவது இரநூறுக்கு ஒரு ஆறுநூறு எழுநூறு கிராம் வந்து இது வந்து தண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு மூணு இந்த அளவுக்கு இதில் வந்து த்ரீ டைம்ஸ் தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டு இதை வந்து நம்ம அது கொஞ்சமாக லைட்டாக இது வேக வைக்கும் போதே ஒரு எடுத்து வச்சிருக்கிற உப்பில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அரை டீஸ்பூன் உப்பை வந்து இப்போ போட்டு இதில் போட்டு வேக வச்சிடலாம். இது ஒரு நாலு சவுண்டு விடுற மாதிரி ஆன் பண்ணிட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரு நாலு சவுண்டு வரட்டும். இதுக்கு வச்சு எடுத்தாச்சு. நல்லா ஓரளவுக்கு நல்லா நைஸாக வெந்திருக்கு. இப்போது இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம்தான், ரொம்ப ஆயில் வேண்டாம். கொஞ்சமாக ஆயில், கொஞ்சம் ஜீரகம், மெயினாக ஜீரகம் போட்டுக்கணும். ஜீரகம், பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி துருவி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே போட்டுடலாம். போட்டுட்டு இது வந்து ரொம்ப சிம்பிள். இதுக்கு வந்து தேவையானவங்க பூண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் போடலை, பூண்டு போடலை. பூண்டு மட்டும் வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இதுக்கு வெங்காயமெல்லாம் தேவையில்லை. பூண்டை ஒரு ரெண்டு மூணு பல் வேணால் சேர்த்துக்கோங்க. இது வந்து சிம்பிளாக பண்ணுற ஒரு ரெசிபி தான் இது. இப்போது இது பாருங்க, இது நல்லா மென்று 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 சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி. இதுக்கு நம்ம கொஞ்சம் மிச்ச சால்ட்டையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா போட்டு வேக விட்டுட்டு உப்பு போட்டாச்சு, காரம், பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன், கொஞ்சம் இஞ்சி. இவ்வளோதான். இது வந்து சிம்பிள் ரெசிபி தான். ஆனால் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. பா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அண்டு என்னோடய குழந்தைங்க எல்லோரும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற இது பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ரெசிபிலாம் வரும். இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அது ஒரு சண்டேஸு அப்படின்னும் போது நைட்டு ஊற போட்டால் போதும், செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. லைட்டாக அந்த வாட்டர் இது இருக்குது பாருங்கள், அது இதாச்சுன்னாக்கா போதும். கொஞ்சம் நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும் இது சாப்பிட்டுட்டு போனாக்க போதும். சா இதெல்லாம் வாட்டர் எல்லாம் எவாப்ரேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான். இது வந்து இதுவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
கம்பு கம்பில் ஒரு ரெசிபி இது, சிம்பிளான ஒரு ரெசிபி. கம்பு உப்புமாவும் கிடையாது, இது கிச்சடியும் கிடையாது. கிச்சடினா நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணும். இது வந்து கஞ்சியும் கிடையாது. இது ஒரு சிம்பிளான ஒரு ஒரு க கம்பு பொங்கல் மாதிரி வச்சுக்கலாம் இதை. இதுக்கு பேர் வந்து என்னுடைய என்ன இந்த ரெசிபி பார்க்குறவங்க யாராவது இதுக்கு ஒரு பேர் சூஸ் பண்ணி வைங்க, சிம்பிளான ஒரு பேர் சூஸ் பண்ணி வைங்க. நீங்களும் இது வந்து கால்சியம் ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக கால்சியம் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. இது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போன் இதனால் உடம்பு வலியெல்லாம் இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது கால்சியம் நம்ம உடம்புக்கு நிறைய கிடைக்கிது. Thanks for வாட்சிங்.